வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி. விஜயன். செய்திகள் தொடர்கிறது.
புதுச்சேரி லாஸ்பேட்டையில் பல்வேறு கட்சிகளில் இருந்து விலகி ஏராளமானோர் முன்னாள் சபாநாயகர் வி.பி. சிவக்கொழுந்து முன்னிலையில் என். ஆர். காங்கிரஸ் கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர். புதுச்சேரி லாஸ்பேட்டை தொகுதியில் இருந்து புஷ்பராஜ் தலைமையில் ஏராளமானோர் பல்வேறு கட்சிகளில் இருந்து விலகி அகில இந்திய என். ஆர். காங்கிரஸ் கட்சியில் இணையும் விழா குமரன் நகர் ஏர்போர்ட் சாலையில் உள்ள என். ஆர். காங்கிரஸ் அலுவலகத்தில் நடைபெற்றது. முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து, சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் vps ரமேஷ் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த விழாவில் புஷ்பராஜ் தலைமையில் கட்சியில் இணைந்து கொண்ட அனைவருக்கும் என். ஆர். காங்கிரஸ் துண்டு அணிவித்து வரவேற்றார். தொடர்ந்து புஷ்பராஜ் முன்னாள் சபாநாயகர் வி.பி. சிவக்கொழுந்து, சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் vps ரமேஷ்குமார் ஆகியோர் பொன்னாடை போற்றி பூங்கொத்து கொடுத்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். தொடர்ந்து முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து பேசும் பொழுது 2026 இல் நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் ரங்கசாமியை மீண்டும் ஆட்சியில் அமர வைக்க வேண்டும். அதற்கு லாஸ்பேட்டை தொகுதியில் என். ஆர். காங்கிரஸ் வெற்றி பெற வேண்டும். அதற்கு நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும் என்றார். விழாவில் லாஸ்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த என். ஆர். காங்கிரஸ் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.